ஆமை பந்தயக் கோட்டில் நின்றபோது அதன் மனதில் ஒரு சின்ன ஆனால் மிகத் தெளிவான கேள்வி எழுந்தது. எனக்கு இப்போது உண்மையிலேயே மிக முக்கியமான இலக்கு எது? அது கண்களை மூடி சுற்றிலும் ஓடும் காற்றையும் முயலின் சிரிப்பையும் காட்டின் சத்தங்களையும் ஒரு நிமிடம் மட்டும் விலக்கி வைத்தது. பதில் உள்ளுக்குள்ளிருந்து வந்தது. இந்த பந்தயத்தை முடிப்பது. வேறு எதுவும் இல்லை. புகழ் வேண்டாம், மற்றவர்களை வெல்ல வேண்டும் என்ற ஆசை வேண்டாம், வெறும் முடிப்பது மட்டுமே. அந்த ஒரு இலக்கு தெளிவாக மனதில் பதிந்தது. ஆமை தன் ஓட்டின் மேல் ஒரு சின்ன கற்பனை குறியீட்டை வரைந்து கொண்டது. ஒரு சிறிய வட்டம், அதன் நடுவில் ஒரு கோடு. இதுதான் என் இலக்கு. வேறு எந்த பாதையும் எந்த கவர்ச்சியும் என்னை இதிலிருந்து திசை திருப்பக்கூடாது. முயல் போல பல இலக்குகளை ஒரே நேரத்தில் துரத்தினால் என்ன ஆகும் என்று அது நினைத்துப் பார்த்தது. ஒரு பக்கம் வேகமாக ஓட, இன்னொரு பக்கம் புகழ் தேட, மேலும் ஒரு பக்கம் சோம்பேறித்தனத்தை தவிர்க்க, எல்லாம் கலந்து குழப்பமாகி இறுதியில் எதுவுமே முழுமையாக முடியாது. ஆனால் ஒரே ஒரு இலக்கு என்றால் அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அதை நோக்கி எல்லா சக்தியும் செலுத்த முடியும்.
ஆமை மெதுவாக முதலடியை எடுத்து வைத்தது. அந்த அடி சின்னதாக இருந்தாலும் அது தன் தெளிவான இலக்கோடு இணைந்திருந்தது. நான் ஓடவில்லை, பறக்கவில்லை, ஆனால் நான் நகர்கிறேன் என் இலக்கு நோக்கி. இந்த ஒரு நிமிட யோசனை ஆமையின் முழு பயணத்தையும் மாற்றியது. ஏனெனில் சரியான இலக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் மற்ற எல்லா முடிவுகளும் எளிதாகின்றன. இது என் இலக்குக்கு உதவுமா என்ற ஒரே கேள்வி போதும். ஆம் என்றால் செய், இல்லை என்றால் விடு. நீங்களும் இன்று ஒரு நிமிடம் எடுத்து கேட்டுக்கொள்ளுங்கள். எனக்கு இப்போது உண்மையிலேயே மிக முக்கியமான ஒரே இலக்கு எது? அதை ஒரு வரியில் எழுதுங்கள். அதுவே உங்கள் முதல் ஆமையடி. ஏனெனில் தெளிவில்லாத இலக்கு எதுவும் உண்மையான பயணத்தை தொடங்காது. இந்த விதியை உங்கள் ஜேர்னலில் எழுதி அதை தினமும் ஒரு முறை படியுங்கள். அப்போது ஆமை உங்கள் உள்ளே நடக்க ஆரம்பிக்கும்.